வணக்கம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு ஏழு ஹெச்பி மோட்டார் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம். ஒன்றரை இன்ச் டெலிவரி, போர் ஆழம் எட்நூற்றம்பது அடி, ஏழரை ஹெச்பி மோட்டாரு, ஒன்றரை இன்ச் டெலிவரி போட்டிருக்காங்க. ஆனால் போர் தண்ணி அறநூறு அடி கீழே தான் இருக்குது. அப்போ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னாலும் பதினாறு பேனல் நானூறு வாட்ஸ் பண்ணி கொடுத்தோம், கிர்லோஸ்கர் பிராண்ட் வச்சு. இப்போ இன்னும் ரெண்டு பேனல் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு சொல்லி ஸ்ட்ரக்சர்லாம் அப்பயே போட்டு கொடுத்துருந்தோம். சரி, இப்போ பேனல் மட்டும் இன்றைக்கி ஃபிட் பண்ணி தண்ணி எடுத்துடலான்னு சொல்லிட்டு பராமீட்டர் லிஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி இதை எடுத்து விட்டுருக்கோம். அறநூறு அடியிலேருந்து த தண்ணியோட மட்டம் மோட்டார் வந்து எட்நூறு அடியில் இருக்குது, தண்ணி ஆனால் அறநூறு அடி தான். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா எம்டி தான் போர், சுத்தமாகவே தண்ணி கிடையாது. வெயில் நல்லா அடிக்குது. ஃபஸ்ட்டு மீடியமாக ஊற்றி இப்போ ஒன்றரை பைப் ஃபுல்லாகவே வந்து ஊற்றிக்கிட்டு இருக்குது. பேனல் இங்கே தான் ஃபிட் பண்ணியிருக்கோம். பதினாறு பேனல் நானூறு வாட்ஸில் கிர்லோஸ்கர் பிராண்ட் ஃபிட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இங்கே என்னென்னா ஃபுல்லாக நிழல் தான், மாந்தோப்பு செட்டு பக்கம் நிறைய புதுசாக போட்டிருக்காங்க. இப்போ வந்து வாரி பிராண்டு டபுள் சைட் பிளாக் வரும் கம்ப்ளீட்டாக. நானூறு வாட்ஸ் இந்த பேனல் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்க வெளியில் போயிட்டுறதுனால நம்மளும் வர முடியாதனால இப்போ தான் வந்து பண்ணி கொடுத்தோம். அவங்களுக்கு டைம் கிடைக்கல, ஏன்னா ஆஃபீஸ் போயிட்டு போயிட்டு. வாரி பிராண்ட் நானூறு வாட்டு இப்போ பதினெட்டு பேனல் சீரியலில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முருங்கை மரம் மறைக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செட்டு எல்லாம் போட்டிருக்கிறதுனால வந்து அப்படியே மறைச்சிக்கிட்டு இருக்குது. தென்னை மரம் அந்த பக்கம் வீடு எல்லாமே. அதுக்கப்புறம் இதை எடுக்க சொல்லியிருக்கோம். தண்ணியோட ப்ரெஷர் வந்து இப்போ நல்லா வந்துட்டுருக்கு முன்னைக்கு இப்போது. ஏன்னா போர் வேறு இடத்துல பாயிண்ட் கனெக்ட் ஆகிருக்கு. அறநூறு அடிக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா வேறு போர் கனெக்ட் ஆகிடுச்சு. ஆனால் தண்ணி நல்லா வந்த போர் தான். அது கீழே மட்டம் குறையில ஒரே லெவல் தண்ணி இப்போ ஒரே லெவலில் ஊற்றிட்டுருக்கு. ஒன்றரை பைப் ஃபுல்லாகவே நல்லா ஒரே ப்ரெஷரில் ஊற்றிட்டுருக்கு. எட்நூறு அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்காங்க. ஒன்றரை இன்ச் டெலிவரி நல்ல ப்ரெஷரில் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. கண்டினியூவாக ஒரே லெவல் மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ட்ரைவ் வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டோம் சேஃப்டிக்காக, அவுட்ரு ஏரியான்றதுனால. பத்து ஆம்ஸில் மோட்டார் இப்போ ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. வெயில் இன்னும் கூடுச்சுன்னா இன்னும் நல்லா. எஸ்காவா V thousand twenty two amps drive. இது பன்னெண்டு ஹெச்பி வரைக்கும் ஓட்டலாம் அதிகபட்சமாக அந்த ட்ரைவ் வச்சுட்டு. ஃப்ரீக்வன்சி நாற்பது நாற்பத்தொன்று அந்த ரேஞ்சு மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்குது. ரெண்டரை வருஷமே ஆக போகுது இது நம்ம போட்டு கொடுத்து. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் எண்ட்லேயே நம்ம பண்ணி கொடுத்தோம், கொரோனா முடிஞ்சதுக்கப்புறம். ஆம்ஸ் ரேட் இப்போ நைன் நைன் பாயிண்ட் செவன் அந்த ரேஞ்சு மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம்.